பதிவு கள்ளர் வேறு மறவர் வேறு அகம்படியார் வேறு என சொல்லும் உட்பிரிவுவாதிகளுக்கு சமர்ப்பணம். எட்கர் தர்ஸ்டன் எனும் மானுடவியலாளர் South Indian caste and tribes என்ற நூலில் மூவரும் ஒரே இனக்குழுக்கள் என்று சொல்கிறார். இவர்கள் இந்திரகுல தோன்றல்கள் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இதை கள்ளர் சரித்திரம் என்ற புத்தகத்தை எழுதிய வேங்கடசாமி நாட்டார் அவர்கள் ஆதரிக்கிறார். இந்திரனுக்கும் அகல்யாவுக்கும் பிறந்தவர்கள்தான் இந்த முக்குலத்தோர் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இதற்கு வலு சேர்க்கும் விதமாக முன்னாளில் பிரமலைக்கள்ளர் திருமண விழாவின் போது மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டாரிடம் மணமகன் இந்திரகுலம் தலவளநாடு அகல்யா கோத்திரம் என்று சொல்ல வேண்டும் என்று ஆசிரியர் கூறுகிறார். இப்போது இந்த வழக்கம் இல்லை, ஆனாலும் முற்காலத்தில் இருந்துள்ளது. இந்திரன் வழித்தோன்றல்கள் என்பதாலே கள்ளர் மறவர் அகமுடையார் மூவரும் தங்களை தேவர் என்று அழைத்து கொண்டுள்ளனர். மேலும் எட்கர் தர்ஸ்டன் அவர்கள் அகமுடையார்களும் மறவர்களும் திருமண பந்தம் இருக்கிறது என்று ஆணித்தனமாக நிரூபிக்கிறார். மறவர் ஆணுக்கும் அகமுடையார் பெண்ணுக்கும் திருமணம் நடந்தால் பிறக்கும் பிள்ளை ஆணாக இருந்தால் அகமுடையாராகவும் பெண் பிள்ளையாக இருந்தால் மறவராகவும் சேர்த்துக் கொள்வார்களாம். அகமுடையார்கள் தங்களை செம்மநாட்டு மறவர்களின் வழி வந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் ஆய்வாளர் கூறுகிறார். அதேபோல் மறவரில் கள்ளர் அகமுடையார் என்ற பிரிவும், அதேபோல் கள்ளரில் மறவர் என்ற பிரிவும், அகமுடையாரில் மறவர் கள்ளர் என்ற பிரிவும் இருப்பதாக எட்கர் தர்ஸ்டன் கூறுகிறார். ஜே ஹெச் நெல்சன் ஆய்வாளர் Political History of Madurai Country என்ற நூலில் மறவராகிய கிழவன் சேதுபதி தமது காதலியான நாச்சியார் என்ற கள்ளர் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் என்றும் அந்த பெண் புதுக்கோட்டை ராஜா ரகுநாத தொண்டைமானின் தங்கையாவாள் என்றும் கூறுகிறார். மேலும் தற்போது நடத்தப்பட்ட Genetic Study of Dravidian Caste மற்றும் ஜெனடிக் ஸ்டடி ஏர்லி இமிகிரன்ட்ஸ் முக்குலத்தோரின் தமிழ்நாடு என்ற இரண்டு மரபணு ஆய்விலும் கள்ளர் மறவர் அகமுடையார் மூவரும் ஒரே கொத்தில், அதாவது ஒரே குலத்தில் வருகிறார்கள் என்று ஆய்வு முடிவுகள் சொல்கின்றன. மேலும் இவர்கள் ஆன்டிக்விட்டி, அதாவது பழமையானவர்கள் என்றும் பழம்பெரும் குடிகள் என்றும் ஆய்வு முடிவுகள் சொல்கின்றன. இந்த இரு ஆய்வின் முடிவுகளால் கள்ளர் மறவர் அகமுடையார் இந்த மூவரும் ஒரே இனக்குழுவை சேர்ந்தவர்கள் என்பது நிரூபணமாகிறது. அவ்வாறு இவர்கள் சொல்வது போல பிரிவினை பார்த்திருந்தால் சேதுபதியால் தொண்டைமான் ராஜாவாக ஆகியிருக்க முடியாது. மூக்கையா தேவர் கோரிப்பாளையத்தில் அவ்வளவு உயரமான தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலையை திறந்து வைத்திருக்க முடியாது. திருவாடனை தொகுதியில் அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்த கருணாசேவர் அவர்கள் வென்றிருக்க முடியாது. இப்போது நம் முக்குலத்தோர் சமுதாய கட்சியில் இருக்கும் ஒரே ஒரு எம்எல்ஏ நம் அண்ணன் சேது கருணாசேவர் மட்டும்தான். எங்களுக்கு அரசியலில் முன்னுரிமை கிடைக்கவில்லை என்று சொல்லும் சிலருக்காக இந்த பதிவை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். இப்போது அரசியலில் முன்னுரிமை கிடைத்து பெரிய பதவியில் அமர்ந்த பின்னும் கூட முக்குலத்தோர் சமுதாயத்திற்காக அவர்கள் எதுவும் பெரிதாக செய்துவிடவில்லை. அரசியலில் சென்றவுடன் சாதி பாசம் தன்னாலவே மறைந்து விடுகிறது. பேருக்கு வேண்டால் நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம் அவர்கள் எங்கள் இனத்துக்காரர் என்று, ஆனால் எதற்கும் பயனில்லை. அன்று கள்ளரும் மறவரும் அகமுடையாரும் ஒற்றுமையாக இருந்ததால் தான் வேதாரண்யத்தில் முக்குலத்தோருக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் தென் தமிழகம் கொந்தளித்தது. அந்த ஒரு விடயத்திற்காகவாவது நாம் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த சிங்கங்கள் எப்போது தனியாக பிரியும், எப்போது நாம் பழியை தீர்த்து கொள்வோம் என்று ஓநாய்களும் நரிகளும் காத்து கொண்டிருக்கின்றன. உஷாராக இருந்து கொள்வோம், ஒற்றுமையாக இருந்து கொள்வோம். புரிஞ்சுக்கோ பொழச்சிக்கோ. பதிவு பிரிவினைவாதிகளுக்கு சமர்ப்பணம்.